என்ன இந்த ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட்ட பனைமட்ட சேனலுக்கு ரொம்ப நன்றி. நாலு மில்லியன் சப்ஸ்கிரைபர், வாழ்த்துக்கள் ராஜாண்ணே, ரொம்ப சந்தோஷம். நான் எப்பெல்லாம் டல்லா இருக்கணும் அப்பெல்லாம் பனைமட்ட சேனல் பார்ப்பேன். நான் வந்து பெருசா சொல்றதுக்கு இல்ல, நடிகர் விஜய் சேதுபதி அண்ணனே சொல்லியிருக்காரு.
உன் சிரிப்பை உலகம் மலரட்டும். சிரிக்க மறுத்த மனிதனை சிரிக்க வைப்பது மட்டுமல்லாமல் சிந்திக்கவும் வைத்து செயலாற்றுகிறாய். உன் பணி தொடர என் சிரம் தாழ்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்படிக்கு உன்னால் இன்று வரையிலும் சிரித்துக் கொண்டிருப்பவன் நான் பை மதன். சிரிப்பின் சிற்பங்கள் நீங்கள், சிரிப்பின் சிற்பங்கள் நீங்கள். உங்களை சிற்பமாக்கும் இயக்குனர் எஸ் ஆர் ராஜா அவர்கள். இவை அனைத்தையும் கண்டு ரசிக்கும் ரசிகர்கள் நாங்கள். நன்றி, நன்றி ஐயா.
ஒரு ரெண்டு வருஷம் வந்து நம்ம சேனல்ல பாத்தீங்கன்னா எப்படியாப்பட்ட வீடியோக்கும் நல்லா அருமையான வீடியோ. அந்த வீடியோக்கான இதை வந்து அவர் எப்படி சொன்னா வெளிநாட்டுல ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. இவங்க மாங்காடு அந்த சேனலுக்கு அந்த வீடியோக்கான இதை வந்து கருத்தை வந்து அவ்வளவு
ஓகே, அண்ணன் பேசுகிறது உங்களுக்கு கேட்கும், இருந்தாலும் நாய்ஸ் அதிகமாக இருக்கனால சில பேர் கேட்காது. அது என்னன்னு நானே சொல்லிடுறேன். பனைமட்ட சேனலில் போடுற வீடியோ ஒவ்வொன்றையும் இந்த ஃபேமிலி இருக்காங்கள்ல, இவங்களோட ஹஸ்பண்ட் வந்து வெளிநாட்டில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு. எல்லாரையுமே எல்லா வீடியோவுமே பார்த்துருவார். பார்த்துட்டு கமெண்ட்டு வந்து ஒரு மூணு பக்கம் நாலு பக்கத்துக்கு அருமையாக கொடுத்து சப்போர்ட் பண்ணியிருக்காரு. அதை தான் சொல்கிறாங்க. ஸோ குலுக்கல் முறையில் இல்லை, இவங்களுக்கு டிவி டைரெக்டாகவே கொடுத்துடலாம்னு சொல்லி கொடுக்குறாங்க. Thank you. இவரும் வந்து ஒரு சப்ஸ்கிரைபர், அது இல்லாமல் நடிக்க ட்ரை பண்ணிகிட்ருக்காரு.
என்னுடைய அன்பு சகோதரர் ராஜா அவர்கள் வந்து இந்த பனமட்ட சேனல்லே ஒரு வாய்ப்பு கொடுப்பாருன்னு நான் நினைக்கிறேன். அந்த நோக்கத்துக்காக தான் இங்கே ஃபர்ஸ்ட் வந்தது.
நன்றி. கொடுத்தலாம் கொடுத்தலாம் கொடுத்தலாம்
வருது தலைவா
அடுத்தபடியாக வழக்கறிஞர் ஜெகன் அவர்களை வருக வருக என பனமட்டை குழுமம் வரவேற்க.
ஒரு என்ன சொல்ற, ஒரு ஃப்ளோ தான்.
சரிங்க, சிரிப்பு தான்.
அந்த வகையில உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், எவ்வளவு கிண்டல் பண்ணாலும் அதை ஜாலியா எடுத்துட்டு நடிச்சு உங்களை மகிழ வைக்கின்ற ஸ்டீபன் ராஜுக்கு உங்களுடைய கரகோஷங்களை கொடுத்து. ஆமா.
இவரு இவரோட நடிப்பை பார்த்துருப்பீங்க. ரொம்ப லேடிஸ் கெட்டப்பு அது இதெல்லாம். இதுல டப்பிங் வாய்ஸே இவருக்கு வந்து நிறைய பேருக்கு கொடுத்துருவேன். இவரெல்லாம் கதறுவாரு, என்ன இது பட்டிடுச்சா?
இவரு வாய்ஸ் கொடுக்குறாரு தெரிஞ்சா எனக்கு எங்க அர்ஜென்டான வேலை இருந்தாலும் தலைவா நான் வந்துடுறேன், தயவு செஞ்சு இவரை கொடுக்க கூடாதுன்னு நான் கதறி எல்லாம் வருவோம். ஆனா நல்லா இருக்கு இவரோட வாய்ஸ். நமக்கு கொஞ்சம்
மகிழ்ச்சி. அவங்க எங்க அம்மா வரலையா? அண்ணி தான் வந்திருக்காங்களா? சரி, ஒரு சில வார்த்தை அவங்க பேச அவங்க பேச மாட்டாங்க. சரி, நீ பேசு. எல்லாருக்கும் வணக்கம்.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சொல்லுங்க. கேட்கலையா? கேக்குதா? ஆ, கேக்குது கேக்குது. எல்லாருக்கும் வணக்கம். நீங்க எப்படி இருக்கீங்க? ரொம்ப ரொம்ப நாங்க பெருமைப்படுறோம். நீங்களும் வந்து வாழ்த்துங்க. தம்பி வந்து மேலும் மேலும் போகணும். உங்களோட சப்போர்ட் வந்து எப்பவுமே கொடுத்துட்டே இருங்க.
நன்றி. இங்க வந்ததுக்கு அனைவருக்கும் முதல்ல நன்றி தெரிவிக்கிறேன்.
ஆமாம், இவரை நான் ஒரு நாள்
மிக்க நன்றி. பனமட்டை குடும்பத்துல வந்து பாத்தீங்கன்னா டூ மில்லியன் சப்ஸ்கிரைப் அப்போ நான் வந்து ஒரு அழைப்பாளரா வந்திருந்தேன். ஃபோர் மில்லியன் சப்ஸ்கிரைப் அப்போ நான் என் ஸ்டேஜ்ல நிக்கிறேன். இது இந்த வந்து இந்த அன்பெல்லாம் நீங்கள் தந்ததுதான், மக்கள் தந்த அன்பு தான். எனக்கு பனமட்டை ராஜா அவர்கள் சிறப்பான ஒரு நல்ல நல்ல வேடம் கொடுத்துட்டு இருக்காரு. என்னுடைய நண்பர் ராஜா அவர்களுக்கு கோடான கோடி நன்றி. அண்ணன் கோதண்ட மன்னன் முல்லை அண்ணன் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப நன்றி. நேரம் கருதி இதோட முடிச்சுக்கலாம். அப்புறம் நிறைய பேசுவோம்.
வரும் பத்தாயிரம் ரூபாய் கட்டணும். நான் வெளியே வந்து வாங்கிட்டேன்.
கேட்டோயா? கரெக்டா பாருங்க, உங்க பேர் வரேன், என்கிட்ட சொல்லுங்க.
இல்ல
கோயம்புத்தூரா? யார் பெங்களூரு? பெங்களூர் யாரு?
பேரு தெரியல.
பெங்களூர் யாரு? ரவி வர்மன் யாரு? வாங்கய்யா வாங்கய்யா வாங்கய்யா. ஆ வாங்க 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 வாங்க.
இல்ல இல்ல, பெங்களூர்னு உடனே நான் தான் கைது. ஏன்னா பெங்களூர்ல இருந்து ஒருத்தர் தான் வந்திருக்காரு.
பெங்களூர் ரவிவர்மன்.
வாங்க பிரதர், நீங்க வேற ஸ்டேட்.
பனமட்ட யூடியூப் சேனல் நாலு மில்லியன் சப்ஸ்கிரைபர் கொண்டாட்டம் செலப்ரேஷனுக்கு நம்மளை ஒரு கெஸ்ட்டாக கூப்பிட்ருந்தாங்க. ஒரு சப்ஸ்கிரைபராக நண்பர்களும் அதில் இருந்தாங்க. ஆல்ரெடி அதில் நடிக்கவும் செஞ்சுருந்தேன். சில காரணங்களால் ரிலீஸ் ஆகலை. ஸோ போனப்போ என்னன்னு தெரில, சவுண்ட் அங்கங்கே கட்டாச்சு, நாய்ஸ் ஓவராக இருந்துச்சு. நம்மக்கிட்ட தான் மைக் வாங்க காசு இல்லையே. ஸோ அங்கங்கே டப்பிங் பண்ணலாம் அப்படின்ட்டு நான் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ அவர் ராஜா அண்ணன் பேசிகிட்டு இருக்காரு. என் பேர் சொல்லுவாங்க வாங்க.
yuvaraj yuvaraj அவர்கள்.
என்னையும் ஸ்டேஜுக்கு கூப்பிட்டு காலண்டர் கொடுத்து சீல்டு கொடுத்து ஒரு நல்ல ஒயிட் கலர் துண்டு கொடுத்து மரியாதை கொடுத்தாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். கலந்துக்கிட்டதில் ரொம்ப மகிழ்ச்சி. ஓகே, நம்மளும் மைக் எடுத்து கொஞ்சம் பேசலாம் அப்படின்னு சொல்லி வாண்டடாக மைக் கொடுங்க பேசுகிறேன்னு சொல்லி, ஏதோ நமக்கு பெருசாகலாம் பேச தெரியாது, நமக்கு பேச தெரிஞ்ச அளவுக்கு பேசணும். அது ஒரு சில பேர் ரசித்தாங்க, சந்தோஷம்.
இங்க வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் நன்றி. சூப்பரா இருக்கும், நான் ரெகுலரா பாக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
மைக் என்னடா ஒரு சின்ன அமௌண்ட்டு தானே வரும், காசு இல்லை காசு இல்லைன்னு சொல்கிறீ அப்படின்னு யோசிக்கலாம். கொஞ்சம் குவாலிட்டியாக வாங்கலாம் அப்படின்றது தான். ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு ஒரு மைக் வாங்கினோம். அது கொஞ்ச நாள்லேயே ஒர்க் ஆகலை, என்ன ரீசன்னே தெரியல. அங்கே என்ன பேசினேன் அப்படிங்கிறத இப்போ கொஞ்சம் உங்களுக்கு சொல்கிறேன். எனக்குமே மறந்துடுச்சு, கொஞ்சம் கொஞ்சம் ஞாபகம் இருக்குது, அதை சொல்கிறேன்.
அங்கே சேனல் வந்து நான் நான் மட்டும் இல்லாமல் நிறையா பேர் விரும்பி பார்ப்பாங்க. எப்பப்பெல்லாம் சோகமாக இருக்குமோ அப்போல்லாம் பார்ப்போம். எல்லாத்தையும் சிரிக்க வைக்கிறீங்க, நன்றி அப்படின்னு சொன்னேன். இந்த பனைமட்ட சேனலில் காமெடி பண்ணி சிரிக்க வச்சு நம்மளை நடிக்க வைக்கிறாங்கல்ல, நடிக்கிறாங்கல்ல, அவங்க எல்லாருமே நம்மளோட ரிலேட்டிவ், நம்மளில் ஒருத்தவங்க அப்படின்ற மாதிரி பார்த்தேன் அப்படின்னு சொன்னேன். அந்த பக்கம் திரும்புகிறாருல, கையில் ஒரு ஒரு சின்ன அட்டை மாதிரி வச்சுருக்காருல, அவர் தான் நண்பர் கலீல். இந்த பக்கம் ஒயிட் கலர் ட்ரெஸ் போட்டிருக்காரு, அவர் தான் ராஜா அண்ணன், ஓனர் ப்ளஸ் டைரக்டர். முல்லை அண்ணா, கோதண்டம் அண்ணா நிறையா விஜய் டிவி ப்ரோக்ராமில் பார்த்துருப்பீங்க, படத்தில் பார்த்துருப்பீங்க. அருமையாக அழகாக கொண்டு போனாங்க ப்ரோக்ராமை. எந்த ஒரு இடத்துலையும் போர் அடிக்காமல் காமெடியாக இன்ட்ரெஸ்டிங்காக எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரி சூப்பராக கொண்டு போனாங்க. அவங்களுக்கு ஒரு நன்றி. கலீல் பிரதர் உங்களுக்கும் நன்றி. ராஜா அண்ணன் உங்களுக்கும் நன்றி நன்றி. குலுக்கல் முறையில் பேர் எழுதி போட்டாங்க, குலுக்குனாங்க. என் பேர் ஃபஸ்ட்டே வந்துருச்சு. எனக்கே பயங்கர ஷாக்கு. நான் என்ன நினச்சேன்னா, சத்தியமாக என் பேர் வராது, எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு தான் நினச்சேன். ஆனால் வந்துருச்சு. ஓகே, சூப்பர் தான். வெளியில் வந்து இது வந்து பேனர் வச்சுருக்காங்க குழந்தைக்கு. அன்னைக்கு ஈவினிங் வந்து பர்த்டே. ஸோ அன்றைக்கி நான் ஒரு மழை வர மாதிரி இருந்துச்சுன்னு சொல்லி ஒரு விஷஸ் பண்ணாமல் வந்துட்டேன். ஸோ குட்டீஸ், உங்களுக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். லேட்டாக சொன்னாலும் லேட்டஸ்ட்டாக சொல்கிறேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷம் கலந்துக்கிட்டதில், என்னை அழைத்ததில். எல்லோரும் பனைமட்ட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக மேலும் மேலும் நம்மளை என்டர்டெயின்மெண்ட் பண்ணுவாங்க. Thank you.